கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டத்தில் சென்னை அக்கரையில் உள்ள இஸ்கான் கோயிலில் ஆளுநர் RN Ravi தனது குடும்பத்துடன் வழிபாடு. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை அக்கரையில் உள்ள இஸ்கான் கோயில் ஜன்மாஷ்டமி திருவிழா பல்லாயிரம் பக்தர்கள் வருகையோடு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டின் விழாவாக கிருஷ்ணரின் திருவிவசம் நினைவுகூரும் நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது சமீபத்திய காலங்களில் இஸ்கான் கோயில் ஜென்ம அஷ்டமி விழாக்களில் நடத்த மிகப்பெரிய திருவிழாக்களில் ஒன்றாக கூறப்படுகிறது. விழாவின் முக்கியமான நிகழ்வாக மகா அபிஷேகம் மற்றும் மகா ஆரத்தி நடைபெற்றது. இதில் திருக்கோலத்தில் அழகாக அலங்கரிக்கப்பட்ட தெய்வங்கள், கிருஷ்ணர், ராதை உள்ளிட்ட தெய்வங்கள் ஆராதிக்கப்பட்டன. இவ்விழாவை சிறப்பிக்கும் வகையில் ஆளுநர் RN Ravi தனது மனைவி குடும்பத்தாருடன் வருகை தந்து சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். முன்னதாக அவரை வரவேற்கும் வகையில் கிருஷ்ண ஜெயந்தி விழா ஏற்பாட்டாளர்கள் அவருக்கு பூர்ணகும்ப மரியாதை அளித்தனர். இதைத் தொடர்ந்து ஆளுநர் மாளிகை முதல் அக்கரை இஸ்கான் கோயில் வரை 500க்கும் மேற்பட்ட சட்டம் ஒழுங்கு போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
ஆர்த்தி எடுக்கிற மாதிரி ஒரு ஷாட்.